கர்த்தருக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அருமையான காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிக்கிறேன். இன்றைய நாளுக்கான வேத பகுதி சங்கீதம் 33:22. கர்த்தாவே, உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. இன்றைய நாளில் நாம் நிற்பது தேவனுடைய கிருபை, நாம் வாழ்வது தேவனுடைய கிருபை, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. எபேசியர் 2:5-8 போன்ற வசனங்கள் இதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. கர்த்தரோடு நாம் வாழும் பொழுது கர்த்தருடைய கிருபைகள் நமக்கு தேவை. கர்த்தருடைய கிருபைகள் நமக்கு எப்படி கிடைக்கும் என்று நாம் இந்த வேளையில் கவனிப்போமானால், கர்த்தரோடு சஞ்சரிக்கிறவர்களுக்கு தேவனுடைய கிருபை உண்டு. தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 28:15 ஆண்டவராகிய கர்த்தர் யாக்கோபோடு பேசின வார்த்தைகளை நாம் கவனிப்போமானால், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்துக்கெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவதில்லை என்றார். யாக்கோபுக்கு தேவனோடு சஞ்சரிக்கிற வாழ்க்கையிலே தேவனிடத்திலிருந்து கிருபை கிடைத்தது. அதே போல யோசுவாவின் புஸ்தகத்தை நாம் வாசிப்போமானால், 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், அங்கே நான் எப்படி மோசே கூட இருந்தேனோ அதே போல நான் உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் அன்றைக்கு யோசுவாவோட சொல்லுகிறார். அவர் சொன்னார், யோசுவாவே, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருப்பாயாக. அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று சொல்லி தேவன் தம்முடைய கிருபையை கொடுக்க கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து வை என்று சொல்லி அங்கே யோசுவாவோட தேவன் பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். அதே போல் தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். நீதிமொழிகள் 3:34 தாழ்மை உள்ள மனிதர்கள், தாவீது தாழ்மை உள்ள ஒரு மனிதனாக நாம் பார்க்கிறோம். சங்கீத பகுதி முழுவதுமாக எடுத்து நாம் வாசிப்போமானால் தாவீது எழுதின சங்கீதம் எல்லாவற்றிலும் அவனுடைய தாழ்மையை நாம் பார்க்க முடியும். இந்த நாளிலே கூட நாம் கர்த்தாவே உமது கிருபை எங்கள் மேலே இருப்பதாக என்று சொல்லும் பொழுது நாம் தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தைகளை இருதயத்தில் வைத்திருக்கிறவர்களாய், கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவனுடைய கிருபை அன்றைக்கு எப்படி யாக்கோபோடும் யோசுவாவோடும் தாவீதோடும் இருந்தது போலவே இந்த நாளிலே நம்மோடும் அந்த தேவ கிருபை நம்மேல் எப்பொழுதும் இருக்கும். இந்த வசனம் அந்த நாளில் அது நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. இது நாம் விசுவாசிப்போம் அந்த வார்த்தைகளை. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பு பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கர்த்தாவே, உமது கிருபை எங்கள் மேலே இருப்பதாக என்று சொன்ன சங்கீதம் 33:22 படியாக இந்த நாளில் உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கங்களும் உம்முடைய அன்பும் எங்கள் மேலே இருந்து எங்களை நடத்தும்படியாக நாங்கள் உம்மோடு சஞ்சரிக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தைகளை எங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிறவர்களாகவும் தாழ்மை உள்ளவர்களாகவும் நாங்கள் ஆண்டவரை எந்நாளும் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரை உம்முடைய கிருபைகளை பெற்றுக்கொள்கிறவர்களாய் நாங்கள் இருக்க கர்த்தர் எங்களை இன்னும் பலப்படுத்துங்க, ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். வரும் நாட்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு விசேஷ ஆறுதல், விசேஷ பலன் எங்களோடு தங்கி இருக்கட்டும். உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.